என்ன செய்யாது, அவனை தண்டிக்க இயலாது. ஏன்ப்பா தண்டிக்க இயலாது? அது தத்துவம் வேற. ஏன் தண்டிக்க இயலாதுன்னா அவன் என்ன செய்வானா, நான் தூக்கிட்டு போனேன், எதுக்கு தூக்கி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனேன்னு சொல்லிடுவானா. ஏன்டா மாட்டிக்கிட்டா என்ன செய்வானா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனேன், மிட்டாய் வாங்கி தூக்கிட்டு போனேன்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? அதனால அது சந்தேகத்துக்குரியதாயிருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிள்ளையோட திருடுறதா இருந்தா என்ன செஞ்சீங்க, மாட்டிக்கிட்டீங்கன்னா, இல்லையா நான் பிள்ளைய மிட்டாய் வாங்கி கூட கூட்டிட்டு போனேன், அது அழுதுகிட்டு இருந்துச்சு, அது ஃப்ராக் பாக்குறதுக்குள்ள கூட்டிட்டு போனேன்னு சொல்லிக்கிருவானா. அப்படி சொல்லிட்டான்னா சந்தேகம் வந்துருது இல்ல, சந்தேகத்தோட தண்டிக்க இயலுமா? சந்தேகத்துக்கு பேச இருந்தா தானே சந்தேகம். அப்ப இவன் சந்தேகத்தை உண்டாக்குறாங்க, இப்படி எல்லாம் இவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இது ரிசர்ச்சாங்கிறேன். அப்ப குழந்தையை கடத்தல் இன்னைக்கு அதிகமா நடந்து கொண்டிருக்கிறத நல்ல வேலைக்கு நம்ம இந்த இதெல்லாம் Tamil ல மொழிபெயர்த்து கொடுக்காம இருக்காங்க. ஃபிக்கெல்லாம் நாரி போயிருவாங்க. அரபில் அவங்களுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆலிம் சாக்களுக்கு மத்தியில மட்டும். வெளியில வச்சாங்கன்னு வைங்க, நம்ம ஆட்கள்லாம் அதுல அதிகம் மாட்டுவாங்க. நம்ம ஆட்கண்டா யாரு? மாணவி மதப்புக்காரங்க மாட்டுவாங்க. நம்ம தான் நம்பலையே. அவங்க பார்ப்பாங்க, மதப்புல இருக்கு இந்த பிள்ளை குழந்தை திருடலாம், தண்டிக்க மாட்டாங்க, அப்படி வருமா இல்லையா? இது என்ன ஆராய்ச்சிங்கிறேன். அப்ப நீங்கள் எதை வந்து நீங்கள் ஏற்றி தூக்கி பிடிக்கிறீங்களோ, ஷேக் அப்துல்லா ஜமாலியும் அவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்களுடைய பேச்சுக்களிலும் எழுத்துக்களிலும் இருக்குன்னு சொன்ன நிரூபணமாகுதா? அவங்களுடைய எழுத்துக்கள் இருக்குதா? கேட்ட தலைப்புக்கு அப்பாற்பட்ட ஒரே பதில் என்ன? தலைப்புக்கு அப்பாற்பட்டு, தலைப்புக்கு அப்பாற்பட்டது. அதான் அவங்களுடைய மேட்ரு. அதே மாதிரி வந்து இந்த தன்னுடைய ஆண் உரையை தன்னுடைய துவாரத்தை நுழைக்கிறாங்கிறீங்களே, இது என்னங்க? இது வந்து கேட்டா அது ஹத்து இருக்கா இல்லையா, அதான் டாபிக், அது ஆபாசம் தான் அப்படின்றார். ரெக்கார்டு இருக்கு, ரிவைண்ட் பண்ணி போட்டா வந்துடும் அதுல. அப்ப ஆபாசம் ஒத்துக்கிட்டீங்க, அது இது என்னங்க நடக்குமா? முதல்ல சட்டம் சொல்றதா இருந்தா கூட அதுக்கு சாத்தியம் இருக்கா, நடக்குமா? இது கொஞ்சம் மூளைக்கு பொருந்துதான் யோசிக்க வேணாமா? அந்த மாதிரி எல்லாம் இந்த ரிசர்ச்சுங்கிற பேர்ல ஒரு மூளையற்றவர்கள் எப்படி போட்டு கண்ணாபின்னான்னு உளருவார்கள், அந்த மாதிரி உளறி வைத்துக் கொண்டு மதுஹப் என்று சொல்கிறார்கள். அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அவன் என்ன செய்யணும்? மத்தாவுடைய Hadhees ஐ எடுத்துக்காட்ட வேண்டும், முஸ்லிமுடைய Hadhees ஐ எடுத்துக்காட்ட வேண்டும், திருமதி Hadhees என்ன செய்யணும் எடுத்துக்காட்ட வேண்டும்.
அன்பானவர்களே, பதில் அப்படிங்கிற பேருல ஒரு தெளிவான பதிலை சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டா அர்த்தம் இருக்கும். அவங்க Quran உக்கு விரிவுரை வழங்குறாங்க, மக்களுக்கு தெளிவுபடுத்ததான். நீங்க வசனம் வந்து மாற்றப்பட்டதுங்கிறீங்க. அப்ப தாய்வழி சகோதரருக்கு நிலைமை என்னங்க? ஏன்னா விளக்கமே எதுக்கு தான்? விளக்க உரையே புரியாத மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான். ஆனா யாரு புரிய வைக்க இதை எழுதுனாங்களோ அவங்களுக்கே புரியல. நீங்க ஒரு சட்டம் இப்படி சொல்றீங்களே, அப்ப தாய்வழி சகோதரருக்கு சட்டம் இல்லாம போகுதே, இதுக்கு என்னங்க தீர்வு? இப்படி எழுதி விட்டீங்களே, அந்த தீர்வை கேட்டா நான் என்ன இல்லையா அங்கேயே எழுதிருக்குங்கிறீங்க. தீர்வுக்காக தான். இப்ப தீர்வு இருக்கா? Quran வந்து உலக மக்களுக்கு தீர்வு கொடுக்குமா கொடுக்காதா? தீர்வு கொடுக்காதா? நீங்க மொழியாக்கம் விரிவுரையும் கொடுத்தீங்க, நீங்க விரிவுரை கொடுத்திருக்கிறீங்க, அது அதுல தீர்வு இல்ல. ஒரு ஆளுக்கு இல்லைங்கிறதா இதுல கிடைக்குது. நீங்க எழுதுனதுல அவருக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு நீங்க தெளிவுபடுத்துங்க உங்களுடைய கடமையில. இல்ல அதெல்லாம் எனக்கு இல்ல, அப்படியே நீங்க தர்ஜமா அப்ப நீங்க விரிவுரை கொடுத்தீங்க, தீர்வு கொடுக்கணும். அப்படிப்பட்ட தகுதி உள்ளவங்க தான் தர்ஜமா எழுதணும், விரிவுரை வழங்கணும். ஒரு தெளிவா சொல்ல வேண்டியதானே? ஆமாங்க தாய்வழி சகோதரருக்கு இல்லதாங்க அப்படின்னுங்க. அல்ல தாய்வழி சகோதரர் இங்க ஒரு சகோதரர்களுடைய வசனத்துல அதுல உங்க எல்லாம் கட்டுப்படுவாங்கன்னு சொல்லுங்க. இதே சொல்லல, இது வரைக்கும் தீர்வு இல்லைன்னு வழங்குது. உங்கள்கிட்ட தீர்வு இல்லைங்கும் பொழுது Quran தீர்வு வழங்குகிறது, நானும் விளக்குறேன் நீங்க வந்தீங்க.
அதானே எங்க கேள்வி. அது தாய்வழி சகோதரர் குறிக்குங்கிறத நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா நான் ஒரு கேள்வியா வைக்கிறேன் இன்னும் கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு தெரியலங்கிறனால இன்னும் ஒரு குழு கொடுக்குறேன். ஏன்னா இப்ப பொதுவா வந்து இரண்டு பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது ஒரு ஆணு கிடைக்குங்கிறோம்லங்க. இதுவெல்லாம் அசபாக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அசபாண்டா யாரு அப்படின்னு கேட்டா மகன், சகோதரன், இவங்கெல்லாம். இப்ப மகனும் மகனும் இருக்கிறாங்க, இவங்களும் அந்த சட்டம் வரும். அதே போல சகோதரன் சகோதரி இவங்களும் அந்த சட்டம் வரும். இப்ப இவங்க தாய்வழி சகோதரங்கிறது ஆண் வாரிசு மூலமா வரலங்க, பெண் மூலமா தான் இவங்க வர்றாங்க. இப்ப இந்த சட்டம், இந்த அசபாடு சட்டம் உங்களுக்கு பொருந்துமா? அதான் நான் கேட்கிறேன். இன்னும் இது விடமா தெளிவா கேட்கணும். ஒண்ணு அசபாடு சட்டம் அவங்களுக்கு உண்டு, அதனால அங்கே சேரும் சொல்லுங்க. உலக மக்கள் தெரியட்டும், இங்க வேண்டாம் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த சீடை எத்தனை ஆலிம்கள் பார்க்க போறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக வராசத்துடைய சட்டத்தை இவங்க இந்த அளவுக்கு தான் புரிஞ்சு வச்சிருக்காங்களான்னு எல்லாம் தெரிவாங்க. ஒண்ணு தாய்வழி சகோதரர், அதுல அந்த சகோதரர் கட்டுப்படுவான்னு சொல்லுங்க. இல்லாட்டி தாய்வழி சகோதரருக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுங்க. இல்ல ரெண்டும் சொல்ல மாட்டேன்டா உங்கள்கிட்ட தீர்வு இல்ல. தீர்வு இல்லாம Quran உக்கு விரிவுரை கொடுக்க ஏன் நீங்க புறப்பட்டீங்க? அதான் எங்களுடைய கேள்வி. இப்ப இந்த அளவுக்கு ஒரு குழுவே கொடுத்திருக்கிறேன். அங்கேயே தாய்வழி சகோதரர் சகோதரன் நம்ம அர்த்தம் எடுக்கிறோங்கிறது ஒரு குழு கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து சலாம் விஷயத்துல சொன்னாங்க. இப்ப இதுல நம்ம நேத்துல இருந்து எவ்வளவு விஷயம் சொன்னோம், அதுக்கெல்லாம் வாயை திறக்கல. சலாம் இன்னைக்கு தான் எடுத்தோம், நேத்து ஆரம்பிச்சு இன்னைக்கு தொடர்ந்தோம். உடனே சலாம்ட்டாங்களா அப்படின்ட்டாங்க. அதுக்கு முன்னால எத்தனை விஷயம் சொல்லல. அப்ப இல்ல என்ன வழங்குது? ஓ, சலாமுக்கு தான் பதில்ங்கிற பேர் இல்ல, அது பதில் அல்ல, நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிலுங்க பேர்லயாவது சொல்றதுக்கு இருக்குது. இந்த முஅல்லபத்து குழுப்பு விஷயம், பெண்களுக்கு தலாக்குட உரிமை விஷயம், இதுல எல்லாம் பதிலே இல்ல, அதனாலதான் வாயை திறக்கல அப்படிங்கறதை நீங்க பார்வையாளர்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது உடனே முந்திக்கிட்டாங்களே, பின்னால் சொன்னதுக்கு இப்ப முந்திக்கிட்டாங்களே, இதெல்லாம் வழங்குது. சரி, அவங்க ஒரு ஆதாரம்னு வச்சாங்களே, அது சரியான ஆதாரமா அப்படிங்கறதை நீங்க பாருங்க. இது பாடமே என்ன அப்படின்னு கேட்டா, வாய்ச்ச Hadhees ல பாடம் புகாரிமா பாடத்தை போடுறாங்க. பாபு தஸ்லீமி ஃபி மஜ்லிஸின் ஃபீஹி அஹ்லாத்து மினல் முஸ்லிமீன் வல் முஷ்ரிகீன். ஏன்னா முஸ்லிம்களுக்கு சலாம் சொல்றது தெளிவான விஷயம். நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஷ்ரிக்குங்களுக்கு சலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன பாதி சொன்னா நான் வாட்சி காட்டினா, லா தபுதவு பில் யஹூதி வன் நஸாரா அல் யஹூத வன் நஸாரா பிஸ் சலாமி. Hadhees ஃபுல்லா அந்த சென்டென்ஸோட வாசிச்சேன், நான் சுருக்கமா சொன்னாங்கிறீங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? யஹூதி நசராக்களுக்கு சலாமை கொண்டு நீங்க தொடங்காதீங்க, அப்ப சலாம் சொல்லாதீங்கன்னு அர்த்தம். அவங்க என்ன எழுதுனாங்க? எல்லாத்தையும் தெளிவா படிக்கணுமா அப்புறம் சொல்லணுமா? தெளிவா படிச்சனால தானே இது வச்சோம். அந்த பாருங்க, மாறாக அவங்க எழுதுறாங்க, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சலாம் கூறுவதை தெளிவாக அனுமதித்துள்ளனர். நாம் அஸ்ஸலாமு அலைக்க அலைக்க இதெல்லாம் பதில் சொல்றத பத்தியா கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? நாம் சலாம் சொல்லுவதற்கு பதில் சலாம் அல்ல, ரெண்டு பதில் சலாம்லயும் பிரச்சனை இருக்குது. அது அந்த சப்ஜெக்ட் வந்து அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். இப்ப சலாம் சொல்ற விஷயம் தான், சலாம் சொல்லுவதற்கு அனுமதித்தலாங்க. சலாம் சொன்னதுக்கு அனுமதிக்கு ஆதாரம் தாங்க. சலாம் சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஆதாரம் இருக்குது. முஸ்லிம்ல பதில் சொல்ல Hadhees சென்டென்ஸோட வாய்ச்சேன், நான் கொஞ்சமா சொன்னேங்கிறீங்க, விட்டுட்டு விட்டு சொன்னேங்கிறீங்க. நீ விட்டுட்டு சொன்னா விட்டுட்டானா? நான் சென்டென்ஸ் வாய்ச்சேன்ல, அதுல உங்களுக்கு புரியாதா?
சரி, இப்ப இவங்க பதில்ங்கிற பேர்ல தந்தாங்கல்ல, அதான் ஏமாற்று வேலைங்கிறது. இல்லைன்னு புரிஞ்சுக்கிறலாம். பதில்ங்கிற பேர்ல ஏதாவது ஒண்ணு சொல்றது. இது பாடம் என்ன இருக்குது இப்ப? ஏன்னா சலாசம் தெளிவா சொல்லிட்டாங்க, முஸ்லிம்கள் சொல்றோம், முஸ்லிம்கள் சொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு கேள்வி வருதுங்க. ஒரு சபையில முஸ்லிம்களும் இருக்கிறாங்க, முஸ்லிம் அல்லாதவங்களும் இருக்கிறாங்க. இப்ப சட்டம் என்ன அப்படி கேள்வி வருதுல்ல. இப்போ பதில் சொல்லலாமா, சலாம் சொல்லலாமா சொல்லக்கூடாது அந்த இடத்துல? ஏன்னா சொல்லக்கூடாதவர்களும் இருக்கிறாங்க, சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இப்ப என்ன சட்டம்? இந்த கேள்விக்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செயல்பாடு பதில் அமைகிறது. பாடமே அப்படித்தான். பாபு தஸ்லீமி ஃபி மஜ்லிஸின் ஃபீஹி அஹ்லாத்து மினல் முஸ்லிமீன் வல் முஷ்ரிகீன். ஒரு இடத்துல முஸ்லிம்களும் இருக்கிறாங்க, முஷ்ரிக்கீன்களும் இருக்கிறாங்க, அங்க சலாம் சொல்லலாமா? பாடத்தை போட்டு இந்த Hadhees கொண்டு வர்றாங்க புகாரி இமாம். அதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டா, ஃபில் மஜ்லிஸ் அஹ்லாத்து மினல் முஸ்லிமீன் வல் முஷ்ரிகீன், அந்த முஷ்ரிக்குங்கள் இருக்கிறாங்க, சிலையில வணங்குகின்ற முஷ்ரிக்குங்களும் இருக்கிறாங்க, முஸ்லிம்களும் இருக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க வந்தாங்க, லா துகபிரு அலைஹி சொன்னாங்க. ஃபஸல்லம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹிம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொன்னார்கள் அப்படின்னு இருக்குது. அப்புறம் இருந்தாங்க, அல்லாஹ் பக்கம் அழைச்சாங்க, Quran ஐ ஓதுனான்னு இருக்கு. இப்ப இதுல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு சாராரும் இருக்கிற இடத்திற்கு வருகிறார்கள், சலாமும் கூறுகிறார்கள், அல்லாஹ் பக்கம் அழைக்கிறார்கள். ரெண்டு இருக்கு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சலாம் சொல்லணும்னு அனுமதிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு சலாம், யாரு அல்லாஹ் பக்கம் அழைக்கணுமோ அவங்களை அழைச்சிருக்கிறாங்க. அழைக்கிறதுங்கிறது இரு சாராரும் பொருந்துங்க. முஸ்லிம்கள் அங்கிட்டு போயிருங்க, நான் உங்களை மட்டும் தான் அழைக்கிறேங்கிறது இல்ல. அல்லாஹ் பக்கம் இப்ப கூட முஸ்லிம்களை கூட அழைக்கலாம். அதே போல கரா அலையும் Quran என்று இருக்கு, Quran ஐ ஓதி காட்டான்னு இருக்கு. அப்ப Quran ஐ ஓதி காட்டான்னு முஸ்லிம்களுக்கு மட்டும்தானா? முஸ்லிம்களுக்கு Quran ஐ ஓதி காட்டக்கூடாதா? ஆக இரு சாராருக்கும் பொருந்துகின்ற வாசனம் தான் அங்க இருக்குது. அதனால அங்கே போகும் பொழுது இரு சாராரும் இருக்கிறாங்க, முஸ்லிம்களும் இருக்கிறாங்க. அப்ப காபிர்களும் இருக்கிறாங்களே, எப்படி சலாம் சொல்ல? அப்படி வேணாம், அந்த சலாமுக்குரியவர்கள் இருக்கிறாங்கல்ல, சலாம் சொல்லுங்க. அதுக்குத்தான் இது விடையை தவிர காவிர்களுக்கு மட்டும் சலாம் சொல்றதுக்கு நீங்க தந்தீங்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரக்கல் மன்னனுக்கு, ரோம் நாட்டு மன்னருக்கு எழுதுறாங்க. அந்த கடிதத்திலே கூட அஸ்ஸலாமு அலா மனித்தப அல் ஹுதா, யாரு நேர்வழியை பின்பற்றுகிறாங்களோ அவங்களுக்கு தான் சலாம் அப்படின்னு தானே எழுதுனாங்க. இது புகாரில் இருக்க தானே செய்து, எல்லாருக்கும் சலாம் சொல்லலாம் அப்படின்டா அந்த மன்னருக்கு எழுதும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் எழுத வேண்டியதானே அந்த கடிதத்துல. அதனால தெளிவா இருக்குது, முஸ்லிம்களுக்கு சொல்லணுங்கிறது, முஸ்லிம் அல்லாஹ்வுக்கு சொல்லக்கூடாதுங்கிறது. இவங்க சொன்ன Hadhees ல இரு சாராரும் உள்ள இடத்துல சொல்லலாமா அந்த கேள்விக்கு தான் பதிலே தவிர, இந்த காவிர்களுக்கு சலாம் சொல்லலாங்கிறதுக்கு அவங்க பதில் ஆதாரம் இருந்தா ஆதாரம் தரணும். அப்ப இவங்க பதில் பேர்ல சொன்னது பதில் இல்லைன்னு ஆகி போச்சா? இப்படித்தான். ஆக பதில் பேரு சொன்னாங்களே தவிர பதிலாக இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னும் சில விஷயங்களை வாயே துறக்கலங்க, ஏன்னா பதிலே கிடையாதுங்க. அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் சொல்ல பதில் சொல்ல முடியாத விஷயங்களுக்கு நம்ம எழுதக்கூடாது. ஒன்னா Quran ஆச்சே Hadhees ஆச்சே இல்லாத சொல்லலாமா அப்படிங்கிறாங்கல்ல, அது அப்படியே பிளேட்டா நான் திருப்பி அங்கிட்ட அனுப்புறேன், அவ்வளவுதான். அப்படி இருக்குதுல, நீங்க ஏன் Hadhees ல இல்லாத சட்டம் சட்டம்னு சொன்னீங்க? சம்பந்தம் இல்லாம Hadhees போட்டீங்கல்ல, சம்பந்தம் உண்டுன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல இது வரைக்கும்?
சம்பந்தம் இருந்தா இதான் சம்பந்தம். நேத்தில இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் சொல்லல? இல்ல நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அதனாலதான் சொல்றோம், இந்த பணியில ஈடுபடக்கூடாது. தெளிவா பதில் சொல்றாங்க ஈடுபடணும். கலால விஷயம் அப்படிதான் வச்சிருக்கிறோம். ஒண்ணு தெளிவா சொல்லுங்க, ஒண்ணு இருக்கு. உங்களுடைய விரிவுரை வச்சா நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க விரிவுரை வந்து மக்களுக்கு தான் எழுதியிருக்கிறீங்க. இப்ப அந்த மக்களுடைய சார்பான உங்கள்ட்ட கேள்வி வைக்கிறேன். அதனால பிழைங்கிறது. இப்ப நீங்க தாய்வழி சகோதரருக்கு இல்ல இல்லையா? இது உலகத்துல எல்லாரும் நம்ம நிறைய பேருங்கிறது மட்டுமல்ல, இதுவரைக்கும் 1400 ஆண்டுகளாக எல்லாரும் அவர்கள் மதிக்கும் இமாம்கள் உட்பட அந்த வசனம் தாய்வழி சகோதரிங்கிறாங்க. அது குழுவும் கொடுத்துட்டேன். ஏன் தாய்வழிங்கிற குழு கொடுத்திருக்கிறேன். அந்த குழு வேணா மறக்கட்டும், எல்லா ஆளுங்களும் தெரியட்டும். வராசத்து விஷயத்துல உங்களுடைய நிலைப்பாடும் சட்டமும் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப அது தாய்வழி சகோதரர் சட்டம் இல்லாம போகுது, அது ஒரு விஷயம். அடுத்து இல்ல அந்த சகோதரி இவரும் கட்டுப்படுவான்னு சொன்னா அதையாவது சொல்லுங்க. இல்ல எதுவுமே சொல்ல மாட்டேன்டா, உங்களுக்கு தீர்வு இல்லையே, நீங்க தீர்வு சொல்ல ஏன் புறப்பட்டீங்க அப்படின்னு கேள்வி வருது. அதே போல நம்ம இன்னொரு விஷயம் சொன்னோம், இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல சொர்க்கத்துல நிர்வாணமாகத்தான் இருப்பாங்க நீங்க, அதுக்கு இன்னும் இதுவரைக்கும் பதில சொல்லலைங்க. அதே போல அவங்க பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அவர்களுடைய ஷஃபாஅத்தை தா என்று கேட்பால் அது தவறாகும். இது 17ல சொல்லியிருக்கிறாங்க. பக்கம் 1096ல வருது. இறைவா நபிகள் நாயகத்தின் பரிந்துரையை தா என்று கேட்பது தவறாகும் அப்படின்னு இருக்கிறாங்களா? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட எல்லா மக்களும் ஷஃபாஅத்துக்கு போவாங்க, யாரும் விதிவிலக்கே இல்லாம புகார்ல இருக்குது. சரி, உங்க கேட்கட்டும் கேட்காம இருக்கட்டும், அப்படி கேட்பது தவறு தவறுன்னு சொன்னா உங்க மார்க்க தவறுன்னு சொன்னா ஆதாரம் வேணும்ல. எதுவா இருந்தாலும் ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டோங்கிறாங்கல்ல. அவங்க இஷ்டம், கேட்கட்டும் கேட்காம போட்டும், நம்ம கேட்போம், அவங்க கேட்காம வேண்டாம் இருந்துக்கிறட்டும், தவறுன்னு எப்படி சொல்லலாம்? அதுக்கு ஆதாரத்தை இங்க நிரூபிக்கணுங்க. அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன எப்படி நினைச்சாங்களாம், வல்லன்ன அல்லன் நக்திர அலைஹி அப்படிங்கிற ஆயத்துக்கு அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். ஒரு சாதாரண ஒரு முஸ்லீம் கூட அல்லாஹ்வுக்கு சக்தியில் நினைப்பானாங்க? ஆனா ஒரு நபி நினைச்சாராம், எழுதி வச்சிருக்கிறாங்க. அது கூட சும்மா சொல்லிட்டு போயிட்டுங்களே, ஆதாரமா சொல்லாமாங்க. அல் அம்பியா, அம்பியா அத்தியாயத்துல 87வது ஆயத்துங்க. ஏன்னா சும்மா சொல்லிட்டு போகணும், சும்மா சொல்லிட்டு போகணும்னு சொல்லக்கூடாது, இவ்வளவு விளக்கம் சொல்லுது.
அபூ தாலிபு வந்து முஸ்லீமா இருந்தாரு என்று ஒரு இடத்துலையும் முஸ்லீம் இல்லை என்று ஒரு இடத்துலையும் முரண்பட்டு பேசினார்னு கேட்டோம், பதில் சொல்லல. இப்னு அசாக்கிரில் உள்ள Hadhees ஐ பாதியை சொல்லிட்டு பாதியை மறைச்சாரு, பாதி வந்து அவர் சொல்ல கருத்துக்கு நேர் மாத்தமா இருக்குது, அதுக்கு பதிலே சொல்லல. அபுதாவுல ஒரு அந்த Hadhees இருக்குன்னாரு, இல்லைன்னு சொல்லி போட்டோம், அதுக்கு பதில் வரல. நசாயில இருக்குன்னு சொன்னாரு, அந்த Hadhees ஐயும் போட்டு காட்டணும், அவர் சொன்னதுக்கு மாத்தமா இருக்குன்னு, அதுக்கும் பதில் இல்லை. புகாரியில இருக்குன்னு சொல்லி ஒரு Hadhees சொன்னாரு, அதுலயும் பாதியை நரகவாசின்னு வர்றதை மறைச்சு விட்டு அபு தாலிப் முஸ்லீம்னு சொன்னாரு, அதுக்கும் பதில் இல்லை. முஸ்லீம்ல எது மாதிரி இருக்குன்றாரு, அதுக்கும் பதில் இல்லை. வேண்டுமென்றே காற்று விடுதல் இந்த கிதாபுல இல்லைன்னாரு, இருக்குன்னு எடுத்து காட்டணும், வாயை இது வரைக்கும் திறக்கவே இல்லை, வேண்டுமென்றே திறக்காம இருக்கிறாரு. கிழக்குக்கும் மேற்குக்கும் கல்யாணம்னு ஒண்ணு போட்டு என்ன செஞ்சோம், ஒரு வருஷ தூரத்தில் உள்ளவன் கல்யாணம் பண்ணிவிட்டு 6 மாசத்துல புள்ள பெத்தான்னு சொன்னா அது அவன் புள்ளதான்னு சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம் கேட்டோம், அதுக்கு ஆதாரம் தரல. இதுதான் ரிசர்ச் ஆண்டு கேட்டோம், ஆதாரம் தரல. ரிசர்ச்னு ஆதாரமாக தரணும்.
20 வருஷமா ஹனபி ஒருத்தர் வந்து பெண்ணு கர்ப்பிணியா இருந்து புள்ள பெத்தான்னு சொன்னா அவன் தள்ள கட்டி புள்ளாண்டீங்க, அதுக்கு ஆதாரம் காட்டும், ஆதாரம் தரல. 4 வருஷ கர்ப்பிணின்னு சொன்னீங்க, சாபியில் அதுக்கும் ஆதாரம் தரல. விதத்துல 2 நாள் இருக்குன்னு முரண்பட்டு பேசுங்க, அது இங்கே பேசி மறுபடியும் முரண்பட்டு அம்பலம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹஜ்ஜிக்கு போற ஒருத்தன் மிருகத்தோட போனிருந்தா ஹஜ்ஜி ஃபசாத் ஆகாது, சிறுமியை கெடுக்கலாம், ஓரின சேர்க்கை செய்யலாம், கழுதை மிருகம் எல்லாத்தையும் பண்ணா கூட என்ன செய்யாது, ஹஜ்ஜி முடியாதுன்னு எழுதி வச்சுக்கிறீங்க. இது என்ன ஆய்வு, இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டோம், அதுக்கு வாயை திறக்கவே கிடையாது. பணத்தோட கூட செய்யலாம்னு எழுதுனீங்க, அதுக்கு சொல்லல. விபச்சாரியை பிடிச்சி மனைவின்னு சொல்லிட்டா தண்டனை இல்லைன்னீங்க, அதுக்குரிய ஆதாரத்தை கேட்டோம், தரவே இல்லை. ஊமையோட விபச்சாரம் செஞ்சா தண்டனை இல்லைன்னீங்க, இது என்ன ரிசர்ச்னு கேட்டோம், பதில் இல்லை. மெண்டலை வந்து விபச்சாரம் பண்ணா தண்டனை இல்லைன்னு எழுதி வச்சுக்கிறீங்க, ஆதாரம் கேட்டோம் சொல்லல. சிறுமியை சீரழித்தால் தண்டனை இல்லைன்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறீங்க, ஆதாரம் கேட்டோம் தரவே இல்லை. அது மாதிரி தாய் வழி சகோதரிங்கிற வார்த்தை இருக்கான்னு கேட்டோம், சொல்லாமலே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்களா ஒரு ஊகிச்சுக்கிட்டு இருந்து விளங்குகிறது புரிகிறதுங்கிறீங்க, தெளிவாக எடுத்து வைக்கவே இல்லை இது வரைக்கும். அதே மாதிரி வந்து முஸ்லீம்ல ஜும்மா தொழுகை பெண்களுக்கு இல்லைன்னு Hadhees இருக்குன்னு சொன்னீங்க, ரசூல்லா சொன்னாங்கன்னு சொன்னீங்க, அதை இது வரைக்கும் கேட்டோம், தரவில்லை. அது மாதிரி திருமதியில வந்து மிருகத்தோடு புணர்ந்தா தண்டனை இல்லை ரசூல்லா சொன்னதாக சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம் தரவில்லை. குர்பானி 2 நாளைக்கு தான் கொடுக்கலாம், 3 நாள் கொடுக்க கூடாதுன்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு சொன்னீங்க, ரசூல்லா சொன்னதாக மொத்தாவில் இருக்குன்னு சொன்னீங்க, அதை எடுத்து இது வரைக்கும் காட்டவே இல்லை. இமாம்கள் எல்லாம் நாங்க சொன்னது கியாம நாள் வரைக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டார்கள்னு சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம் தரல. சலாசம்பி சலாசனுக்கு மும்மூன்று அர்த்தம் செஞ்சு ஒரு கருத்தை சொன்னீங்க, அந்த புகாரி போட்டு மூலத்தை காட்டணும், அதுக்கு பதிலே சொல்ல கிடையாது. அதே மாதிரி வந்துகிட்டு கண்ணக்கோள் வச்சு திருடுறதுக்கு வந்து தண்டனை இல்லைன்னு எழுதி வச்சுக்கிறீங்க, அப்ப பீரோ புள்ளிங்க கண்ணக்கோள்லாம் தண்டனையற்ற குற்றமாக்கி இருக்கிறீங்களே, இது என்ன ஆய்வு, இது என்ன ரிசர்ச், இதுக்குள்ள ஆதாரம் என்னன்னு கேட்டோம், அதுக்கு பதில் தரல. குழந்தைய திருடினா தண்டனை இல்லை, நகை போட்டிருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு கேட்டோம், அது சொல்லவே இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து ஆரம்பிச்சு என்ன செஞ்சோம், தன் உறுப்பை தன்னுடைய துவாரத்தை நுழைக்கிறாங்களே, முதல்ல இது நடக்குமா, நடந்தா குளிப்பு இல்லை தண்டனை, அதெல்லாம் விட்டுருங்க, இது எப்படி நடக்கும், இவ்வளவு கற்பனையில நடக்குமா, உலகத்துல எங்கேயா சாத்தியம் இருக்கா, அது எப்படின்னு கேட்டோம். இதான் ரிசர்ச்சுடைய லட்சணமான்னு கேட்டோம், அதுக்கு என்ன செய்யல, பதில் சொல்லல. ஆடு மாடும் சேர்ந்து மனசு பிள்ளையை பத்திச்சிங்க பெருமா, முதல்ல சயின்டிபிக்கா சாத்தியம் இருக்கா, அது எப்படி ப்ரூவ் பண்றது, அந்த ஆடு தான் பேசி பண்ணி.